விளம்பரங்கள்ல நீங்க பாக்குற ஒவ்வொரு பொருளும் உங்க வீட்டுல வந்து உட்கார்றதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உளவியல் விளையாட்டே இருக்கு, சைக்காலஜிக்கல் கேம். இதை நீங்க தெரிஞ்சுக்கிறதால உங்களுக்கு 2 பயன்கள் இருக்கு. ஒன்னு, தேவையில்லாத பொருள் எல்லாம் வாங்கி குவிக்க மாட்டீங்க. 2, உங்க பொருட்களை நீங்க ஒழுங்கா மார்க்கெட் பண்ணுவீங்க. அதை விட முக்கியமான விஷயம், எனக்கு இது ஃபேவரட் சப்ஜெக்ட். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்றேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை புரியுற வகையில வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வரிசையில இது ஒரு புது சீரீஸ், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்டு 10 காணொளிகளை பண்ணி வச்சிருக்கேன். முதல் காணொளி, விளம்பரங்களுக்கு பின்னால் இருக்கும் உளவியல் விளையாட்டு. முதல்ல ஒரு பொருளை எதுக்காக விளம்பரப்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சுருக்கமா பார்ப்போம். இப்ப நானே ஒரு வியாபாரம் தொடங்குறேன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு பொருள் தயாரிக்கிறேன், அதுவும் இருக்கிறதுலே ரொம்ப சிறந்த பொருள்னே இருக்கட்டுமே. அந்த பொருளை தயாரிச்சு என் வீட்டிலே நான் வச்சுட்டு இருந்தேன்னா அது வியாபாரம் ஆக போறது இல்லை. அதை பத்தி 4 பேர்கிட்ட எடுத்து சொல்லணும். ஏதோ ஒரு வகையில அந்த பொருள் யாருக்கு போய் சேரணுமோ அவங்க கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த தேவையை பூர்த்தி பண்றதுக்காக வந்ததுதான் விளம்பரங்கள். ஆரம்பத்துல விளம்பரங்கள் எல்லாமே என்கிட்ட இப்படி ஒரு பொருள் இருக்கு, இதை வாங்குங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும், இதோட விலை இவ்வளவு, இந்த மாதிரியான தகவல்களை அடிப்படையா மட்டும்தான் வச்சு வந்துச்சு. ஆனா இப்படியெல்லாம் நேரடியா சொல்லியும் சில பொருட்கள் விற்பனை ஆகாது. அதுக்குன்னு கஷ்டப்பட்டு உருவாக்குன வியாபாரத்தை இழுத்து மூடிட்டா போக முடியும்? ஒரு முதலீட்டாளரா, தொழில் பண்றவங்களா ஏதோ ஒரு வகையில தன்னோட பொருளை விளம்பரப்படுத்தி அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துடணும், லாபம் சம்பாதிச்சிடணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. அந்த இடத்துலதான் விளம்பரங்களுக்கான அவசியம் வந்துச்சு. எதை எப்படி சொன்னா மக்கள் கவனிப்பாங்க, எந்த விதத்துல சொன்னா அவங்க கவனம் நம்ம மேல திரும்பும், இந்த மாதிரி குட்டி குட்டியா எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி பண்ணி விளம்பரங்கள் இயங்க ஆரம்பிச்சிச்சு. எக்ஸ்பெரிமெண்ட் யார் வேணாலும் பண்ணிருக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனா அதோட ரிசல்ட் ஒண்ணுதான். மக்களோட உளவியல் விளம்பரங்கள்ல பெரும்பாலான பங்கு வகிக்குது. ஒரு விளம்பரங்கிறது மக்களோட கண்ணையும் காதையும் மட்டும் தொட்டா போதாது, அவங்க மனசை தொடணும். உளவியல் ரீதியா அவங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். எந்த விளம்பரம் சைக்காலஜிக்கலா அவங்கள டச் பண்ணுதோ அந்த விளம்பரம் தான் வெற்றி அடையுது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என்ன, எல்லா விளம்பரங்களும் மக்களோட உளவியல் அடிப்படையில இயங்க ஆரம்பிச்சிச்சு. நமக்கு எத்தனையோ விதமான உணர்வுகள் இருந்தாலும் 7 விதமான உணர்வுகளை தூண்டி விட்டுதான் பெரும்பாலான விளம்பரங்கள் இயங்குது. அந்த 7ல முதல் உணர்வு ஆசை. இந்த பொருளை வாங்கினா சந்தோஷமா இருக்கலாம். நீங்க கஷ்டப்பட்டு பாக்குற ஒரு வேலைய இந்த பொருளை வாங்கினதுக்கு அப்புறம் ஈஸியா பார்க்க முடியும். இதை வாங்கினா உங்க ரேஞ்சே வேற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆசைகளை தூண்டி விடுறது. நீங்க இந்த மாசா ஃப்ரூட்டி மாதிரி ஜூஸ் ஆடெல்லாம் பாத்திருக்கீங்களா? அந்த விளம்பரத்துல வர்றவங்க அதை எடுத்து குடிக்கும் போதே நமக்கும் குடிக்கணும்னு தோணும். இந்த டயப்பர் ஆட்ல எல்லாம் நைட்டு ஒரு குழந்தை டயப்பரை போட்டுட்டு சந்தோஷமா தூங்குற மாதிரி காட்டும் போதே நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைக்கும் பேசாம இதை வாங்கி மாட்டிடுவோம்னு தோணும். டிவி ஆடெல்லாம் விடுங்கங்க, இந்த காலத்துல இன்ஸ்டாகிராம் பேஜஸ்ல எல்லாம் நல்ல கலர் கலரா சாரி கட்டிட்டு நிக்கிறத பார்க்கும்போது நமக்கும் அதே மாதிரி சாரி கட்டணும்னு தோணும். டிசையர், ஆசை, இந்த ஒரு உணர்வு விளம்பரங்களுக்கெல்லாம் எவ்வளவு கை கொடுக்குதுன்னு தெரியுமா? அடுத்து விளம்பரங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கிற ஒரு உணர்வு நம்பிக்கை. இந்த உலகத்துல இருக்கிறதுலயே விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தரோட நம்பிக்கை.
அப்படிப்பட்ட விலை மதிப்பில்லாத நம்பிக்கையை தான் நிறைய விளம்பரங்கள் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்குது. குறிப்பா சொல்லணும்னா இந்த skin care industry, financial industry, health industry இவங்கெல்லாம் உங்க நம்பிக்கையை சம்பாதிச்சு தான் தன்னோட பொருளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க நினைப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இந்த நகை அடகு வைக்கிற கம்பெனிஸ், சிட் ஃபண்ட் கம்பெனிஸ்லாம் எங்களை நம்பி உங்களோடது கொடுங்க, நீங்க ஏமாந்து போக மாட்டீங்க, ஏமாந்து போக மாட்டீங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல கூட எங்களை நம்பி வாங்க, உங்க உடம்புக்கு நாங்க கேரண்டின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே யாரெல்லாம் அவங்கள நம்பி வந்தாங்க, அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைச்சது அப்படிங்கிறதையும் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க இவங்களை நம்பி போயிருக்காங்க, இவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு, அப்போ நமக்கும் நடக்கும்னு நமக்கு அவங்க மேல நம்பிக்கை வரும். அடுத்து விளம்பரங்கள் பயன்படுத்திக்கிற மூன்றாவது உணர்வு பயம். ஒழுங்கா சொன்னா கேட்காதவங்கள பயமுறுத்தி தான் கேட்க வைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சாதாரணமா அவங்களோட ப்ராடக்டை பத்தி சொல்லி நம்ம மண்டையில ஏறாதுங்கிற வகையில விளம்பரங்கள் நம்மள பயமுறுத்தி, மகனே ஒழுங்கா என் ப்ராடக்டை சர்வீஸ வாங்கிரு, வாங்கலன்னு வச்சுக்கோ இந்தந்த கெட்டதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மிரட்டுறதையே கொஞ்சம் டீசென்டா சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு சொல்லுங்க, எந்த விளம்பரம் இது மாதிரி பயமுறுத்தி உங்களை ஒரு விஷயத்த செய்ய வச்சிருக்கு? Correct, insurance. நிஜமாவே காப்பீடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஆனா என்னவோ தெரியல, நம்ம மண்டையில ஏறுறதே கிடையாது. இதனாலயோ என்னவோ இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் கொஞ்சம் நம்மள பயமுறுத்தி, இங்க பாரு மரியாதையா இன்சூரன்ஸ் எடுத்துரு, எடுக்கலன்னு வச்சுக்கோ இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவ அப்படின்ற தொனியில விளம்பரம் பண்ணுவாங்க. நம்ம தலையில போடுற ஹெல்மெட், உடல் பருமன் அதிகமா ஆகாம இருக்கிறதுக்காக எடுத்துக்க வேண்டிய உணவுகள், இவ்வளோ ஏன் ஆனுவல் ஹெல்த் செக்கப்ப கூட பயமுறுத்தி தான் விளம்பரப்படுத்துறாங்க. அடுத்து விளம்பரங்கள் பயன்படுத்துற முக்கியமான ஒரு உணர்வு பெருமை. யோசிச்சு பாருங்க, ஒருத்தரை விட இன்னொருத்தர் பெட்டரா இருக்கணும்னு தானே எல்லாரும் நினைக்கிறோம். வேற யாராவது ஒருத்தர்கிட்ட இல்லாத ஒண்ணு நம்ம கிட்ட இருந்தா நம்ம தனியா தெரிவோம்னு ஆசைப்படுறோம்ல, அந்த பெருமைன்ற உணர்வையும் விளம்பரங்கள் அதிகமா பயன்படுத்துது. குறிப்பிட்டு சொல்லணும்னா பெரிய பெரிய பிராண்ட்ஸ், ரொம்பவே விலை அதிகமா இருக்கிற பெர்ஃப்யூம்ஸ், பிரத்யேகமான பிரீமியம் வெஹிக்கிள்ஸ், விளையாட்டு சம்பந்தப்பட்ட இந்த ஸ்போர்ட்ஸ் பிராண்ட், இவங்க எல்லாருமே பெருமை அப்படின்ற உணர்வை டார்கெட் பண்ணி தான் விளம்பரங்கள் செய்யறாங்க. அடுத்து விளம்பரங்கள் பயன்படுத்துற ஐந்தாவது உணர்வு பாசம். சுத்தி வளைச்செல்லாம் பேசவே தேவையில்லைங்க. உங்களுக்கு இவங்க மேல பாசம் இருந்துச்சுன்னா இத வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி நேரடியாவே சொல்லி நச்சுன்னு உங்க மண்டையில பதிய வச்சிருவாங்க. உங்களுக்கு புரியுறது என்ன, நீங்க யார விரும்புறீங்களோ அவங்களுக்கு அது புரிஞ்சாலே போதாதா? ஏன் எனக்காக இதை பண்ண மாட்டியான்னு சொல்லி வாங்கி கேட்ட மாட்டாங்களா? ஒரு காலத்துல அமெரிக்காலெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய வியாபாரிகள், அரசியல்வாதிகள் இந்த மாதிரி உள்ளவங்க தான் தன்னுடைய துணைக்கு, வாழ்க்கை துணையா வரப்போறவங்களுக்கு டைமண்ட் ரிங்கை பிரசன்ட் பண்ணி ப்ரொபோஸ் பண்ணுவாங்களாம். சாதாரண பொது ஜனங்கள் மத்தியில வைரம் அப்படின்றது ரொம்ப பாப்புலராலாம் இல்ல.
ஆனா த பீர்ஸ் அப்படின்ற ஒரு டைமண்ட் பிராண்ட் நிறைய பேர் வைரம் வாங்கணும், அப்போதான் லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் வைரம் வாங்கணும்னா பொதுமக்களுக்கும் வைரம் போய் சேரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காகவே பிரத்யேகமா ஒரு விளம்பரம் ஏற்பாடு பண்றாங்க. அந்த விளம்பரத்துல தன்னுடைய காதலிய அதிகமாக காதலிக்கிற ஆண் அவளுக்கு வைரம் தான் கொடுப்பான்னு ப்ரொபகேண்டா பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, உயர்தட்டுக்குன்னு மட்டுமே இருந்த வைரம் சாதாரண பொதுஜனங்களுக்கு மத்தியிலையும் பிரபலமாக ஆரம்பிச்சிச்சு. வைர வியாபாரமும் அவங்க நினைச்சதை விட நல்லா போச்சு. அட எதுக்குங்க அமெரிக்கா பக்கம்லாம் யோசிச்சுக்கிட்டு, நம்ம ஊர்லயே கூட பாருங்க, ப்ரொபோஸ் பண்ண போனா டைரி மில்கோடு தான் போகணுங்கிற அளவுக்கு மைண்ட் செட் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு பாசம் காதல்ன்ற உணர்வுக்கு. அடுத்து விளம்பரங்கள் பயன்படுத்துற ஆறாவது உணர்வு பாதுகாப்பின்மை. இந்த மனுஷ மனசு இருக்கே, இது மாதிரி ஒரு குரங்கு வேற எதுவுமே கிடையாது. என்னதான் ஒருத்தங்க பார்க்க அழகா இருந்தாலும் என்னது கண்ணுல கருவளையம் இருக்குன்னு கேட்டுட்டா முகம் சுருங்கி போயிடும். என்னதான் ஒருத்தங்க சரியான ஷேப்ல இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் போட்டுட்டியோ அப்படின்னு கேட்டா முகம் வாடி போயிடும். உருவம் சார்ந்து யாராவது ஒரு கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, உடனேயே இன்செக்யூரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த பாதுகாப்பின்மை அப்படின்ற உணர்வையும் விளம்பரங்கள் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்குது. குறிப்பா அழகு சார்ந்த விளம்பரங்கள், இளமை சார்ந்த விளம்பரங்கள், உருவம் சார்ந்த விளம்பரங்கள், ஃபேஷன் சார்ந்த விளம்பரங்கள். இனி அடுத்து விளம்பரங்கள் பயன்படுத்துற ஏழாவது உணர்வு குற்ற உணர்ச்சி. சில நேரங்கள்ல இதை பண்ணுன்னா பண்ணாத நம்ம கூட இந்த மாதிரி பண்றியே, இதை கூட பண்ணாம இருக்கிறியே, இதனால நிறைய பேருக்கு எவ்வளவு ப்ராப்ளம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்லி குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தினா பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு குற்ற உணர்ச்சியால ஒரு நபரை செயலுக்குள்ள தள்ள முடியும். இப்படிப்பட்ட குற்ற உணர்ச்சியையும் விளம்பரங்கள் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்குது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி நோட் புக் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நேரா வந்து நாங்க சுற்றுச்சூழலை மாசுபடுத்தலன்னு சொல்ல மாட்டாங்க. என்னங்க இப்படி பண்றீங்க, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி இப்படி சுற்றுச்சூழலை மாசுபடுத்துறீங்களே, உங்களால இந்த என்விரான்மெண்ட் எவ்வளவு பாடுபடுது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மாத்தா எங்க ப்ராடக்டை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யின்னு சொன்னா செய்யறவங்களை விட குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தினா செய்யறவங்க அதிகம். ஆக இந்த காணொலியில நம்ம 7 உணர்வுகளை பார்த்துட்டோங்க. ஆசை, பெருமை, பயம், அன்பு, பாதுகாப்பின்மை, குற்ற உணர்ச்சி. இந்த 7 உணர்வுகளை ஒரு பொருளை வாங்க வைக்கிறதுக்காக விளம்பரங்கள் உங்ககிட்ட பயன்படுத்துது. இனி அடுத்த முறை ஒரு விளம்பரத்தை பார்க்கும் போதோ அல்லது ஒரு இன்ஃபுளுசர் உங்ககிட்ட ஒரு விளம்பரத்தை கொண்டு வரும்போதோ அதை விளம்பரமா மட்டும் பார்க்காம உங்களோட எந்த உணர்வை டார்கெட் பண்ணி அந்த விளம்பரத்தை பண்ணிருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு தடவை கடைக்கு போகும்போதும் விற்பனை செய்யற சேல்ஸ் பர்சன் உங்களோட எந்த உணர்வை தூண்டி விட்டு ஒரு பொருளை வாங்க வைக்கிறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் நீங்களும் ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா நம்ம மேல பார்த்த 7 உணர்வுகள்ல எந்த உணர்வை உங்க விளம்பரத்தோட அடிப்படையா வைக்கணும்னு முடிவெடுங்க. வாடிக்கையாளர், விற்பனையாளர் இந்த 2 பக்கத்துல இருந்து பாக்குறவங்களுக்கும் இந்த காணொலி நிறைய தகவல்களை கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதை முடிக்கும் போது ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஸ்கிரீன்ல பாருங்களேன், 2 ஐஸ்கிரீம் தெரியுதா? இந்த 2 ஐஸ்கிரீமுமே மேங்கோ ஐஸ்கிரீம் தான். லெஃப்ட் சைட்ல இருக்கிறது பாக்குறதுக்கு டல் கலர்ல இருக்கு, ரைட் சைட்ல இருக்கிறது பாக்குறதுக்கு நல்ல பிரைட்டான கலர்ல இருக்கு. ஆனா என்ன பண்றது, லெஃப்ட் சைட்ல இருக்கிற ஐஸ்கிரீமை அந்த டல் கலர்ல இருக்கிற ஐஸ்கிரீமை மார்க்கெட் பண்ணணும். அதுக்கு எந்த உணர்வை அடிப்படையா பயன்படுத்துவீங்க? அதுக்கு நீங்க என்ன விளம்பர வாக்கியம், கேப்ஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பீங்க?
இதை ரெண்டையும் கீழே கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வாரம் இதே மார்க்கெட்டிங் சீரீஸ்ல ரெண்டாவது காணொலியோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.